வாத்தலை வாத்தலை வச்சு வாங்குத்தலை அப்படின்னு சொல்லி அமித் அவர்களுடைய நேற்றுக்கு ஒரு என்ட்ரி வந்து இருந்துச்சு பாருங்க. வெறித்தனமாக வந்து இருந்துச்சு. மனுஷன் வேற லெவலில் கோவப்பட்டு ஒட்டுமொத்த பேரையும் அடிச்சு ஓட விட்டாப்புல. நீங்கள்லாம் ஸ்டூடெண்டாடா, இப்படியாடா இரிட்டேட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி காரி காரி மூஞ்சில துப்புற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து பண்ணி விட்டாப்புல அமித் அவர்கள். ஆக்சுவலாக சொல்கிறேன், ஒரு சுச்சுவேஷனை எப்படி வந்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத அமித் கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கோங்கடா. நீங்களா ஒரு புதுசாக ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி அதில் மற்றவங்களை வந்து அழுத்தி அதுக்கு மேலே நீங்கள் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கடைசியாக எரிய போகிறது நீங்கள் மட்டும்தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம திவ்யா அவர்களை அடித்து ஓட விட்டுக்கிறாப்புல நம்மளுடைய அமித் அவர்கள். ஸோ நைட்டோட நைட்டாக என்ன நடந்துச்சு, திவ்யா அவர்கள் அப்படி என்னதான் இரிட்டேட் பண்ணாங்க, அமித் அவர்கள் அப்படி என்ன சம்பவம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக இந்த பிபி ரெசிடென்ஷியல் ஸ்கூல் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கூல் டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்கல்ல இந்த வீட்டுக்குள்ளே, அது ஆக்சுவலாக வந்து பிபி ரெசிடென்ஷியல் ஸ்கூல் கிடையாது. ஆக்சுவலாக அது ஒரு திருட்டு ஸ்கூல் அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஃபஸ்ட் நாள் திருடினாங்க, ஓகே ஏற்றுக்கலாம், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. சீசன் 5 4லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐக்கி பெர்ரி அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு வந்து இருந்துச்சு. அந்த பொண்ணு வந்து அழகாக வந்து பார்த்திங்க அப்படின்னா திருடி வச்சு ஒரு விளையாட்டு வந்து விளையாடுச்சு. ஆனால் அந்த ஒரு பொண்ணு மட்டும்தான் வந்து பண்ணுச்சு திருடின விளையாட்டு. அது ரொம்ப அழகாக வந்து பேசும் பொருளாக வந்துருந்தது, ரொம்ப ரசிக்கும்படியாக வந்துருந்தது. ஏன்னா அந்த ஒரு பொண்ணு மட்டும் செஞ்சுது அண்ட் மற்றவங்களை யாரையும் ஹர்ட் பண்ணாமல் வந்து பண்ணது. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு, ஃபன்னாக இருந்துச்சு. பட் இந்த சீசனில் கொய்யால எல்லாருமே திருடி திருடி வைக்கிறாங்கங்க. ஒரு பக்கம் சுபிக்ஷா, ஒரு பக்கம் வியானா, ஒரு பக்கம் திவ்யா, ஒரு பக்கம் அரோரா, இன்னொரு பக்கம் சபரி அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கக்கூடிய முக்காவாசி ஸ்டூடெண்ட்டுக்கு இது மட்டும்தான் வேலையாக வந்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து இங்கிலீஷ், தமிழ், மாரல் சயின்ஸ் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஸ்கூலா இல்லை திருட்டுத்தனத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஸ்கூலா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ப்ரொஃபஸர், லெக்சரர்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது அப்படி ஒன்றும் தெரியல. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே திருட்டு தீவிரவாதிகள் கிட்டேருந்து வந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப கேவலமாக வந்து இருக்கு. சரி ஓகே, இப்போ என்ன அப்படின்றத கண்டென்ட்குள்ளே வந்து நம்ம போவோமா? ஒன்றும் இல்லைப்பா, நம்ம திவ்யா அக்கா வந்திருக்காங்கல்ல, இந்த திவ்யா அக்கா அவர்களுக்கு என்னடா 3-4 நாளாக நம்ம எதுவுமே பெருசாக வந்து சம்பவமே வந்து பண்ணலையே, சும்மா கிளாஸில் வந்து உட்காந்துட்டு இருக்கோமே, நம்ம எதுவுமே பெருசாக வந்து வெளியே தெரியாமல் போயிடுவோமோ அப்படின்றதுக்காக சம்பவம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வினோத் வந்திருக்காருல, அந்த ஆள் வந்து சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸை விட்டு வெளியே வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்புல. பார்வதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா போய் சொல்கிறாங்க, பாருங்க பிக் பாஸ்லேருந்து வந்து லெட்டர் வந்திருக்கு, சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் வந்து ஸ்டாப்ஸ் மட்டும் தான் தங்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் எல்லாமே வந்து பிக் பாஸ் ஹவுஸ்க்கு வந்து போங்க, இங்கே வந்து தங்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது வினோத் அவர்கள் இல்லை இல்லை நான் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து அடம்பிடிக்கிறாப்புல. அவர் சும்மா ஒரு காமெடிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயத்தை வந்து பண்ணாப்புல. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் வந்து திவ்யா அவர்கள் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன பார்வதி போன வாரமெல்லாம் நம்ம பின்னாடியே வந்து சுற்றிட்டு இருந்தா, நம்ம அடி வாங்கினதுக்கு அப்புறம் நம்ம பின்னாடியே வரமாட்டேங்கிறாளே, என்ன இவ தனியாக ஸ்கோர் பண்ணுற மாதிரி வந்து தெரியுது, இல்லையே இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இவரை வச்சு செய்யணுமே, இவ யார் அப்படிங்கிறத உலகத்துக்கு வந்து காட்டணுமே, இவரை ட்ரிகர் பண்ணுமே அப்படின்னு சொல்லி திவ்யா அவர்கள் ஒரு ஸ்டெப்பை வந்து பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதியை கூட்டு பேசுவோம் அப்படின்னு சொல்லி பார்வதியை கூட்டு வந்து பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, நீங்கள் சுத்தமாக என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க, நீங்கள் ஒழுங்காக வேலையை செய்ய மாட்டேங்கிறீங்க, அப்படி பண்ணுறீங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கத்தி கத்தி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து அமித் அவர்கள், அதுக்கப்புறம் கனி, இவங்கெல்லாம் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து அந்த அந்த கத்தலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமித் அவர்களாக எந்திரிச்சிட்டாப்ல. எந்திரிச்சு என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை, ஏன் இப்படிலாம் கத்தி கத்தி வந்து பேசிட்டு இருக்கீங்க, நாங்கள்லாம் தூங்குறதா இல்லையா அப்படின்ற மாதிரி அந்த ஆள் வந்து கேட்டாப்ல. உடனே திவ்யா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, என்ன இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படி இப்படியெல்லாம் வந்து பேச ஆரம்பிச்ச உடனே அமித்துக்கு வந்து ஆக்சுவலாக அங்கேயே வந்து ட்ரிகர் ஆயிடுச்சு. பார்வதிக்கு சொல்லவே தேவையில்லை, அந்த ஒரு மியூசிக்கை போட்டு அப்படின்னு சொல்லி ஒரு மியூசிக் வரும்ல, முகமெல்லாம் ரெட் ஆகி அப்படி தலையில் கொம்பெல்லாம் முளைக்குமே, மீம்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி ஆகுது. ஆனாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி, நீ பண்ணு பண்ணு நீ பண்ணுமா, நான் பார்த்துக்கிறேன், நீ பண்ணுமா அப்படின்னு சொல்லி அமைதியாக தான் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இந்த திவ்யா வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கம் இருக்கக்கூடிய திங்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுக்கிறது, தடா புடான்னு வந்து இடிக்கிறது, அதுக்கப்புறம் அந்த சேரெல்லாம் கீழே தள்ளுறது, அதுக்கப்புறம் வந்து ஒரு பாத்திரம் இருக்குது, அந்த பாத்திரத்தை போட்டு டங் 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 டங்குன்னு வந்து தட்டுறது. எல்லா ஸ்டூடெண்ட்டும் ஒன்று சேர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோட்டஸ்ட் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையே உருவாயிடுச்சு. ஏன் அப்படின்னா அமித் அவர்கள் வந்து திட்டிப்புட்டாப்புல, என்ன நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நடுராத்திரி வந்து ஆகிட்டு இருக்கு, என்னதான் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் இதுவே இல்லை, சென்ஸே வந்து இல்லையா, இப்படி தான் வந்து பண்ணிட்டு இருப்பாங்களா, நான்சென்ஸ் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இதுக்கு வந்து என்ன நான்சென்ஸ்னு வந்து சொல்லிட்டார் சார் வந்து அப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி இதை ஒரு பெருசாக வந்து ஆக்கணும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த ஸ்டூடெண்ட்ஸையும் கூப்பிட்டு இவங்க நான்சென்ஸ்னு வந்து சொல்லிட்டாங்க, ஏன் சொன்னீங்க ஏன் சொன்னீங்க நான்சென்ஸ்னு ஏன் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி இவங்க ஆனாவுனா போராட்டம் பண்ணுறது. ஏன்னா டே தருதலைங்களே, நீங்கள் பண்ணுறதெல்லாம் ஊருக்கே அடுக்காது உலகத்துக்கே அடுக்காது, அந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. நான்சென்ஸ் அப்படின்னு சொன்னது வந்து இவங்களால ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லி ஏதோ பாத்திரத்தை போட்டு டங்கு டங்கு டங்குன்னு வந்து தட்டுறாங்க, சேரெல்லாம் கீழே போட்டு வச்சுருக்காங்க, என்னென்ன பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணிட்டாங்க. மனுஷன் வெறி ஆயிட்டாப்புல, செம்ம காண்டாயிட்டாரு. யாராக இருந்தால் என்னங்க இருக்கு, எவ்வளோ கோவம் வருமா வராதா சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம மனுஷன் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, பேசிகிட்டே வந்திருக்கீங்களா அப்படியா, சரி நீங்கள் பேசுங்க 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 பேசுங்க, எவ்வளோ பண்ணுறீங்களோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாருங்க. பாத்திரத்தை எடுத்தாருங்க, கையில் வந்து ஒரு கரண்டி எடுத்தார், எடுத்து வச்சு டங்கு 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 டங்குன்னு அந்த பாத்திரத்தை தட்டிக்கிட்டே வந்திருந்தார். எல்லாம் ஒரு மாதிரி முகம் சுளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஸ்டூடெண்ட் எல்லாம். எவ்வளோ காண்டாகுது, இப்படி தானே இருக்கும் எல்லாருக்கும், எவ்வளோ இதாக இருக்குது, இப்படி தானே இருக்கும் எல்லாருக்கும், இப்படி தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் பண்ணிட்டாப்புல அமித் அவர்கள். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அவங்களோட விதத்திலே பதில் சொன்னாதான் கொஞ்சமானா புத்தி வரும், இல்லை வராமல் கூட போகும், அது வேறு விஷயம். ஆனால் அந்தளவுக்கு மோசமான ஆளுங்க தான் உள்ளே இருக்கானுங்க. அப்படி வந்து புத்தி வர்ற மாதிரி இருந்தால் ஏன் அவங்கள இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்க போகிறானுங்க. வச்சு டங்கு டங்குன்னு தட்டின உடனே மூஞ்சி கிஞ்செல்லாம் மாறிடுச்சு ஒட்டுமொத்த பேருக்கும் ஸ்டூடெண்ட்டுகளுக்கெல்லாம். ஓகே சம்பவம் ஏதோ பண்ணுறாப்புல. ஏன்னா இத்தனை 2 நாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்தையும் இவங்க என்ன பண்ணாலும் அமைதியாக இருந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஓகே, அமித் அவர்களை வியானா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பொருளை எடுத்து ஒளிச்சு வச்சு, ஷூவை வந்து பார்த்திங்கன்னா ஒளிச்சு வச்சு வெறுப்பேற்றி பயங்கரமாக திட்ட வச்சாங்க. ஓகே, ஸோ என்னடா எல்லாரும் ஜாலியாக வந்து இருக்காங்க, நம்ம என்னனாலையும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்க எல்லாமே நம்ம என்ன பண்ணாலும் ஏற்றுக்கிற மாதிரி தானே வந்து இவங்களோட கேரக்டரைசேஷனே அப்படிங்கிற மாதிரி வந்துருந்தாங்க. ஆனால் அதுக்கு தான் வச்சாப்பில்ல இல்லை ஆப்பு அமித் அவர்களே. ஏன்னா பார்வதி அமைதியாக இருக்காங்க, பிரஜன் அமைதியாக இருக்காப்புல, கனி எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒரு சில விஷயத்தை மட்டும் கேட்குறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணாலும் பெருசாக கேட்குறாங்க, ஆனால் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து கேட்கறது கிடையாது. ஓகேவா? ஆனால் அமித் அவர்கள் வந்து ஒரு ஸ்டெப் அவுட் பண்ணி பாடுறா நான் வச்சு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பாத்திரத்தை எடுத்து டங்கு டங்கு டங்குன்னு தட்டின உடனே அது that is called heroic moment. அதை தான் வந்து பார்த்திங்கன்னா கிரியேட் பண்ணோம். ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, அதை எப்படி உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறீங்க அப்படிங்கிறது அந்த பிக் பாஸே. ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் முட்டாள் ஆகிடுவீங்கப்பா. நம்ம திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சது பார்வதிக்காக தான். ஆனால் அந்த இடத்துல வேலிடான ஒரு கொஷினை வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாப்புல யார், அமித் அவர்கள். ஏப்பா ஸ்கூல் இப்படி தான் பண்ணிட்டு இருப்பீங்களா, நடுராத்திரிக்கு இப்படி தான் வந்து பேசிகிட்டு இருப்பீங்களா, இப்படி தான் வந்து கத்திட்டு இருப்பீங்களா, இதுதான் அவங்களோட சென்ஸா அப்படின்னு சொல்லி கேட்டார்ல. அதுவும் அவங்க பண்ண விஷயத்தை வச்சு டங்கு டங்குன்னு அடித்தார்ல. ஸோ அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அமித் அவர்கள் மேலோங்கி வந்து நிற்கிறாப்புல. கண்டிப்பாக எபிசோடில் தயவு செய்து இதை போடுங்கடா டேய், நைட் டைமில் லைவே யாரும் பெருசாக வந்து பார்க்குறதில்ல. எபிசோடில் இதெல்லாம் போட்டிங்க அப்படின்னா தான் மக்களுடைய பெர்ஸ்பெக்டிவே வந்து மாறும். அதை விட்டுட்டு வியானாவுடைய லவ்வுக்கு வந்து ஏன்டா சாங்கு போட்டு ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணுறீங்களே, உங்களுக்கெல்லாம் மான வெக்கமே இல்லையா? அதுவும் 2 நாளாக பார்க்குற மக்களே, இந்த ஜியோ ஹாட் ஸ்டாரில் 2 ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க சாங்கை போட்டு, காதல் சாங்கை போட்டு. என்னையா இதெல்லாம்? சரி, உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமித் அவர்கள் உள்ளே வந்து டங்கு டங்குன்னு தட்டின உடனே பார்வதி உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்து அவங்களும் போட்டு என்ன சார் இப்படியா வந்து பண்ணிட்டு இருப்பாங்க, நீங்கள்லாம் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் கூட ஒரு லிமிட் தான் வந்து இருக்குது, இப்படி தான் வந்து பண்ணிட்டு இருப்பீங்களா, எல்லாரும் தூங்க வேணாமா, சென்ஸ் வேணாமா, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவாங்களா, எந்த ஸ்கூலில் செய்வாங்க இந்த மாதிரிலாம் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் போட்டு பொழக்கிறாங்க. இதில் எஃப்ஜே அப்படியே அசாத் வந்து அமைதியாகவே இருக்காப்புல. அமைதியாக இருந்தும் பார்வதி வந்து கேட்குறாங்க, பாருங்கள் என்னன்னு கேளுங்க அவங்கள அப்படின்னு சொல்லி என்னங்க நீங்கள் கத்தாதீங்க இருங்க, அவங்க கத்துறாங்க அவங்க பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் ஏன் கத்துறீங்க, நில்லுங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே சீன் போடுறாப்புல. ஏண்டா டே வேணா, நீ எல்லாம் ஒரு அசிஸ்டன்ட் வார்டன், அவங்க வந்து இதெல்லாம் நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஆமாங்க அது வந்து தப்பு தாங்க, ஆனாலும் நீங்களும் கத்தாதீங்க, எப்படி கத்தாமல் இருக்க முடியும், நீ கத்துறிய அப்போ நேற்றுக்கு வந்து ஒரு சாரி சொல்லு அப்படின்னு சொல்லும்போது ஒட்டுமொத்த ஸ்டூடெண்ட்ஸும் வந்து போராட்டம் பண்ணும்போது எவ்வளோ பிஹேவ் பண்ண நீ, அப்படியே கையெல்லாம் தூக்கி முடியவே முடியாது அப்படின்னு சொன்னேன். அப்படி தானே இருக்கும் எல்லாருக்கும். அதுக்கப்புறம் பார்வதி போயிட்டு அந்த கிச்சன் ஏரியாவில் பார்க்குறாங்க, எல்லாமே சேரெல்லாம் வந்து கீழே தள்ளி வச்சுருக்காங்க. என்ன இவங்களது அராஜகம், எந்த ஸ்டூடெண்ட் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, பண்ணுறதெல்லாம் பிளக்கா பசங்க வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்கேஜி யூகேஜி படிக்கிற பிள்ளைங்களுக்கு கூட வந்து ஸ்டாஃப்ஸை எப்படி வந்து மரியாதை கொடுத்து நடத்தணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸ்கூலில் எப்படி இருக்கணும் அப்படின்றது வந்து எல்லாருமே கெட்ட ஸ்டூடெண்ட்டாகவே இருக்குவாங்களா என்ன இது, எனக்கு புரியவே இல்லை.
அதாவது ஒருத்தர் ஒரு ரோல் எடுத்து பண்ணுங்க. நான் ஒரு கெட்ட ஸ்டூடெண்ட்டு, நான் ஒரு சைக்கோபாத்திக் ஸ்டூடெண்ட்டு, இப்போ விக்ரம் எடுத்து பண்ணுறாப்புல, அந்த மாதிரி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது பண்ணுங்கடா. ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து கிளாஸ்க்கு வந்து கொஞ்சம் பேடாக இருந்தால் பரவாயில்ல, ஒட்டுமொத்த கிளாஸுமே பேடாக இருந்தால் எப்படி சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ அப்படி தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ திவ்யா அவர்கள் ஸ்கோர் பண்ணணும்னு நினச்சாங்க, பார்வதியை உடச்சி கடைசியாக நம்ம அமித் அவர்கள் வந்து பாத்திரத்தை அடித்து அவர் பயங்கரம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கண்டிப்பாக லைவில் வரணும், சாரி எபிசோடில் வரணும். வரல அப்படின்னாலையும் நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்து அமித் அவர்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே காய்ஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.